Liv Mustang power booster capsule, அதுல இருக்கக்கூடிய முலாண்டோ மூலிகை மிகவும் பயன் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்தது. முலாண்டோவை பத்தி தெரிஞ்சதுக்கு பிறகு எங்களுடைய ரிசர்ச் எதை பத்தி இருக்கு அப்படின்னா, முலாண்டோவோட கூடவே லிவ் முஸ்டாங்ல என்ன மாதிரியான மூலிகைகள் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது தான். எது இந்த மருந்தை ரொம்பவே சிறப்பாக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். இத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்களுடன் ஸ்டுடியோவுல இணைஞ்சிருக்கிறாரு Ayurvedic health expert mister Kapoor. Welcome sir.
மக்களின் உடம்புல, மனசளவுல, உறவுகள்ல ரொம்பவே சிக்கலை சந்திக்கிறாங்க. மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்றதுக்கு பயப்படுறாங்க. சிலர் வெக்கப்படவும் செய்றாங்க. சிலர் ரொம்பவே மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு சரியான மருந்துகள் கிடைக்கிறதில்ல. அதனால தான் பல வருட ஆராய்ச்சிக்கு பிறகு எங்களுடைய ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ் மற்றும் ரிசர்ச்சர்ஸினுடைய டீம் இந்த சிறப்பான ஆயுர்வேத மருந்தை லிவ் முஸ்டாங் பவர் பூஸ்டரை தயார் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மருந்து ஆல் இன் ஒன் ப்ராடக்ட், அவங்களுக்கு ரொம்பவே உதவி செய்யும். நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, லிவ் முஸ்டாங் மருந்துங்கிறது ஒவ்வொரு ஆண்களுக்கானது, ரொம்பவே முக்கியமானது, உங்களுடைய வாழ்க்கையை சுகமாகவும் ஆனந்தமாகவும் மாற்றுவதற்கு. இப்ப கேள்வி என்ன வருது அப்படின்னா, லிவ் முஸ்டாங்ல முலாண்டோவை ஏன் சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. இந்தியாவுல பல்வேறு விதமான மூலிகைகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்கு. ஆனா ஆப்பிரிக்காவினுடைய இந்த சிறப்பான மூலிகை முலாண்டோ, இது என்னன்னா ஆண்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இந்த மூலிகையினுடைய ரிசல்ட்டும் கூட உடனடியா தெரிய வரும். ஆப்பிரிக்க ஆண்களை பற்றி நாம பேசினா அவர்களுடைய உடல் கட்டுக்கோப்பு, வலிமை, எனர்ஜி லெவல், ஸ்டெமினா இந்த ஆண்கள் அதிகமா முலாண்டோ ஹெர்பை பயன்படுத்துறாங்க. ஆனா மிக முக்கியமான விஷயம், இந்த மூலிகையை நீங்க நேரடியா அல்லது உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எடுக்கக்கூடாது. ஏன்னா அதிகமாகவோ அல்லது தவறாகவோ இதனை எடுத்துக்கிட்டா தீங்கு விளைவிக்கும். நீங்க உண்மையிலேயே இந்த மூலிகையினுடைய அற்புதத்தை பார்க்க விரும்பினா நீங்க ஒரு முறை லிவ் முஸ்டாங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். அப்பதான் நீங்க இதனுடைய பலன்களை முழுமையா புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். இன்னைக்கு லிவ் முஸ்டாங் ஒரு பிராண்டா மாறிடுச்சு.
லிவ் முஸ்டாங்கின் பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது இந்தியாவுல மட்டும் இல்ல, பிற நாடுகள்லயுமே இருக்குது. முலாண்டோ மற்றும் பிற மூலிகைகள் இதுல இருப்பதனால இந்த ப்ராடக்டை இது ரொம்பவே சிறப்பாக்குது. இப்ப நாங்க எங்களுடைய ரிசர்ச்சை தொடர்றோம். நாங்க இந்தியாவுல இருக்க பலவிதமான மக்கள் கிட்ட நாங்க பேசணும். இவங்க லிவ் முஸ்டாங் கேப்சூலை பயன்படுத்துறவங்க.
லிவ் முஸ்டாங் ரொம்பவே சிறப்பான ஒரு ப்ராடக்ட். இது மாதிரியான ப்ராடக்ட் மார்க்கெட்ல இன்னும் அதிகமா வரணும். <laughs> நான் என்னுடைய பர்சனலா ஒன்று சொல்றேன். நான் லிவ் முஸ்டாங்கை பயன்படுத்த தொடங்குனதுலேருந்து நானும் என்னுடைய பார்ட்னர் லைஃப் ரொம்ப நல்லா இருக்குது. இது முன்ன விட சந்தோஷமா இருக்கு.